Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மே 16, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் நிலவிய வானிலையை பார்த்து விடுவோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரங்கள்ல மத்திய மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல கனமழை பொழிவும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பொழிவும் பதிவாகி இருக்கு. அதிகபட்சமாக தமிழகத்துல 3 இடங்கள்ல மிக கனமழை பொழிவு பதிவாகி இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை 16 சென்டிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி 14 சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி 13 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. கனமழையை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி 11 சென்டிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் மதுக்கூர் 11 சென்டிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் 10 சென்டிமீட்டர், சேலம் மாவட்டம் ஆத்தூர் 10 சென்டிமீட்டர், நாமக்கல் மாவட்டம் மோகனூர் 9 சென்டிமீட்டர், தேனி மாவட்டம் சோத்துப்பாறை 9 சென்டிமீட்டர், திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் தேயிலை தோட்டம் 8 சென்டிமீட்டர், மதுரை வாடிப்பட்டி 8 சென்டிமீட்டர், மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோயில் 8 சென்டிமீட்டர், மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை 8 சென்டிமீட்டர், மதுரை திருமங்கலம் 7 சென்டிமீட்டர், நாகை வேளாங்கண்ணி 7 சென்டிமீட்டர், மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி 7 சென்டிமீட்டர், தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி 6 சென்டிமீட்டர், திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி 6 சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகையில் 6 சென்டிமீட்டர். மேலும் தமிழகத்தில் 200க்கும் மேற்பட்ட இடங்கள்ல 1 முதல் 5 சென்டிமீட்டர் அளவிற்கு மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகியிருக்கு. ஒட்டுமொத்தமாக மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல பரவலாக மழைப்பொழிவு காணப்பட்டிருக்கு. இன்று காலை முதல் பாத்தீங்கன்னா தமிழகத்துல மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்தது. தமிழகத்துல பகல் நேர வெப்பநிலை வெகுவாக குறைந்து வடகிழக்கு பருவமழை காலத்துல நிலவும் வானிலை போல ஒரு மேகமூட்டமான குளிர்ந்த சூழல் காணப்பட்டது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல பிற்பகல் வரை தொடர்ந்து தூறல் சாரல் காணப்பட்டு வந்தது. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பார்ப்போம். காற்று சுழற்சி தற்போது இலங்கையை ஒட்டிய கடல் பகுதி மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா மற்றும் தமிழக கடற்கரை பகுதிகளில் நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை காற்று குவிதல் தமிழகத்தினுள் ஊடுருவ தொடங்கியிருக்கு. அதே போல இன்று இரவு தற்காலிகமான காற்று குவிதல் தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள்ல, வடகோடி மாவட்டங்கள்ல விழும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு தமிழகத்தின் வடகோடி மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல வடகோடி மாவட்டங்களின் கடலோர மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் பரவலாக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பொழிவும் இருக்கும். அதே போல வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர், அதே போல தெற்கு மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக மாவட்டத்தின் பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழை பொழிவும் இருக்கும். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்துல குறிப்பாக இந்த மழைப்பொழிவு இன்று இரவு 11 மணிக்கு மேல் நாளை காலை 10 மணி வரையிலான காலகட்டத்துல தான் அந்த மழையின் தீவிரம் இருக்கக்கூடும். அதன் பிறகு நாளைய தினம் பகல் நேரத்துல வானமேகமூட்டத்துடன் காணப்படும், தூறல் சாரல் இருக்கக்கூடும். ஒட்டுமொத்தமாக இந்த சுற்று மழைப்பொழிவு இந்த காற்று சுழற்சியின் விளைவாக மே 21ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. முன்னதாக மே 20ஆம் தேதி வரைக்கும் தான் மழை வாய்ப்பு கூறப்பட்டிருந்தது. தற்போது ஒரு நாள் நீடிப்பதற்கான சாதக சூழல் நிலவுகிறது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த அடுத்து வரக்கூடிய 4-5 தினங்கள்ல பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இதன் காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் சற்று அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட குறைந்து காணப்படும். அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு வெயிலின் தாக்கமும் வெகுவாக குறைந்து காணப்படும். பருவமழை போன்ற சூழல் அடுத்த 2 நாட்களுக்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்கள்ல குறிப்பா கடலோர மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல இன்று இரவு முதல் மீண்டும் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல